அரிதாரம் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்குற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலைய எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணும்ன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனல நடத்திட்டு வரோம் இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம் எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரில் எனக்கும் முளைத்து தடுமாறும் உள்ளாய் முளைத்து தடுமாறும் எனக்கும் இடம் இனம் அருமணக்கும் முருகன் நிழலில் எனக்கும்

பாவம் பொம்பா பாவம் பொண்ணு செத்து போச்சு கூட்டுக்காரன்னு செத்து தாள் வேறு தூக்கு மேல நின்னுங்க பாவம் பொம்பளை நான் சொல்ற மாதிரி செய்யுங்க பாவமா இருந்து பார்த்தா நாங்க பிடான் ஆவிப்போம் எனக்கு தொடர்ந்து ஆனால் இவன் ஒரு இவனை கேடா ராஜசேரே உன் ஆளவனை உனக்கு அப்படி தளபதி ஆளவனை பார்த்தான் நாட்டு மக்களே ஆன் மக்களே கலக்க நதிக்கயக்கவடா

சிற மாட்டி அந்த ஒரு

எம் காசி அவர்கள் எங்க நாடக மன்றத்தை பாராட்டி நூத்தி ஒரு ரூபா அமலுப்பாக திருக்கிறார் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சாரு எனக்கு தவறை தவறு ஏன் என் திருவருமா திருமணம் வயதான மகளிருக்கு இருவரும் திருமணம் செய்து கொண்டோம் ஆமா தவற அவளுக்கு ஒரு வகளை பார்த்த வன முடி திறந்தாள் அவள் இப்படி செய்வாளா கல்யாணம் பண்ணி ஆசைப்படுற அவ லவ் பண்ற விஷயம் எல்லாருக்கும் மாப்பிள்ளை அடைக்க மாட்டான்

மணிமேகலை பெற்ற பெற்றத்தை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உன் மனம் ஏற்றுக்கொள்ளது எனக்காய் இரக்கம் தரவாய் சத்தியத்தை ஆகிக்கொண்டால் சத்தியத்தை காது கேகா என்று சொன்னான் என் அக்கா வந்து தான் சொல்ல겠다 அவர் சத்தியத்தை என்னால் மணிமேகலை பெற்ற பெற்றத்தை இந்த காது அது கால் வச்சது ஆமா நீ காலாலின வேளை கரத்தால் செய்ய

அவன் கேஸ் போட நாலஞ்சு கிடப்பான் அந்த இடம் கோமத்தில் போடுவோம் ஏண்டா உயிரோடு இருக்கிற வைக்க தான் எனக்கா செத்து போயிட்டு அறுப்போம்னு நீ கவலைப்படாத அவர் இப்படி எழுதுவார்னு எனக்கு தெரியும் அதுக்கு தான் நான் ரெண்டு பேப்பர் வச்சுக்கிறேன் மேல் பேப்பரில் சொத்து ஒரு எழுதிக்கிறார் கீழ் பேப்பரில் கையேது போய்கிறார் அதனால் மேல் பேப்பரை மொத்த மொத்தத்து நம்ம கீழ் பேப்பரில் எழுதிக்கிறோம் பா ஆமாம் ரெண்டு பேப்பர் பாரு பிரிச்சு பாரு என் வேலை முடிஞ்சிச்சு உன் வேலை ஆரம்பி சரி சரி கொஞ்சம் பால் கொடுத்து படுத்து வச்சுட்டு